இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது கண்டன முழக்கம். எல்லா நபர்களும் தங்களுடைய உரத்த குரலிலே தங்களுடைய வலது கரத்தை உயர்த்தியவர்களாக முழங்குங்கள். எல்லாரும் எஞ்சி நின்றுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃப் திருத்த சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃப் சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம், மறக்காதே. இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம், மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. வேறறுப்போம், வேறறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறறுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம். வெறுப்பு அரசியலை வேறறுப்போம். காப்பாற்று, காப்பாற்று. அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று. ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். எதுவரையிலும் எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். இறுதி மூச்சு வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.